வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை மிகவும் அன்புடன் வரவேற்கிறோம். புதிய ஏற்பாட்டு திருச்சபையின் வரலாற்று புத்தகமாகிய அப்போஸ்தலருடைய நடபடிகள் புத்தகத்தை நாம் கற்று வருகிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் என்ற இந்த புத்தகத்தின் தலைப்பானது இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியரால் கொடுக்கப்பட்ட தலைப்பு அல்ல என்று நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டோம். மேலும் இந்த வரலாற்று புத்தகத்திற்கு கொடுக்கப்பட்ட மற்ற தலைப்புகளையும் ஏற்கனவே நாம் கற்றுக்கொண்டோம். இருப்பினும் இன்றைய நிகழ்ச்சிக்காக அந்த தலைப்புகளை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். நாம் அறிந்தபடி சிலர் இப்புத்தகத்திற்கு பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாடுகள் என்றும், வேறு சிலர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் செயல்பாடுகள் என்றும் தலைப்புகள் கொடுக்கின்றனர். காரணம், இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள அப்போஸ்தலர்களும் மற்றவர்களும் எப்பொழுதுமே பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டார்கள். மேலும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமையால் அநேக அற்புதங்களை செய்தார்கள். இப்பொழுது இந்த புத்தகத்திற்கு கொடுக்கப்படும் மற்றொரு தலைப்பை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சிலர் இந்த புத்தகத்திற்கு பெந்தெகோஸ்தே திருநாளின் மாதிரிகள் என்ற தலைப்பை கொடுக்கிறார்கள். காரணம், பெந்தெகோஸ்தே திருநாளினால் ஏற்பட்ட விளைவுகளையே இந்த புத்தகம் முழுவதிலும் நாம் பார்க்கிறோம். பெந்தெகோஸ்தே திருநாளுக்கும் திருச்சபையின் நோக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. பிரதான கட்டளையை நிறைவேற்றுவதே பெந்தெகோஸ்தே திருநாளின் நோக்கமாகும். இந்த பிரதான கட்டளையை முன்வைத்தே சுவிசேஷங்கள் முடிவடைகிறது. மேலும் இந்த பிரதான கட்டளையுடனே புதிய ஏற்பாட்டின் வரலாற்று புத்தகம் ஆரம்பமாகிறது. பிரதான கட்டளை பெந்தெகோஸ்தே திருநாளின் நோக்கமாயிருப்பதால் அதே பிரதான கட்டளை திருச்சபையின் நோக்கமாகவும் இருக்கிறது. இந்த உண்மையை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த உண்மையை நாம் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் முழுவதிலும் காணலாம். தண்ணீரிலே ஒரு சிறிய கல்லை போடும்போது சிற்றலைகள் எழும்பி நீர்நிலை எங்கும் பரவுவது போல அநேக பெந்தெகோஸ்தே அனுபவங்களினால் நற்செய்தி எங்கும் பரவியதையும் பிரதான கட்டளை நிறைவேற்றப்படுவதையும் இந்த வரலாற்று புத்தகத்தில் நாம் படிக்கிறோம். பிரதான கட்டளை என்ன சொல்கிறது? போய் சீசராக்குங்கள் என்று சொல்கிறது. முதலிலே இதை எருசலேமில் ஆரம்பியுங்கள், பின்பு யூதேயாவுக்கு செல்லுங்கள், பின்பு சமாரியாவுக்கும் அதன் பின்பு உலகம் அனைத்திற்கும் உள்ள நாடுகளுக்கு சென்று சீசர்களை உருவாக்குங்கள் என்று பிரதான கட்டளை கூறுகிறது.
அப்போஸ்தலர்கள் எருசலேம் நகரிலே சீசர்களை ஏற்படுத்த ஆரம்பித்த போது அங்கே பெந்தெகொஸ்தே திருநாள் ஏற்பட்டது. அவர்கள் சமாரியா பகுதிக்கு சென்றபோது அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்திலே ரோம அதிகாரியாகிய கொர்நேலியு வீட்டில் பெந்தெகொஸ்தே அனுபவம் ஏற்பட்டது. 19ஆம் அதிகாரத்தில் ஆசியாவில் உள்ள எபேசு பட்டணத்திற்கு அப்போஸ்தலர்கள் சென்றபோது அங்கே ஏற்பட்ட பெந்தெகொஸ்தே அனுபவத்தினால் நற்செய்தியானது உலகின் பல இடத்திற்கும் எடுத்துச் செல்லப்பட்டது. மனிதர்களிடையே தெய்வீக ஈடுபாடு ஏற்பட்ட ஒவ்வொரு சமயத்திலும் நற்செய்தி பரவிக்கொண்டே இருக்கிறது. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர்கள் ஐரோப்பாவிலே இருக்கும்போது பவுலோடு தேவன் இடைப்பட்டு மக்கெதோனியாவின் அழைப்பை கொடுத்தார். மேலும் மக்கெதோனியாவை பற்றிய தரிசனத்தையும் கொடுத்தார். அதனாலே நற்செய்தி ஐரோப்பாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. பிரதான கட்டளையை நிறைவேற்றுவதற்கு எப்பொழுதெல்லாம் அப்போஸ்தலர்கள் ஆயத்தமாக இருந்தார்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் அவர்களோடு இடைப்பட்டார். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் துன்பத்தின் மூலம் தேவன் அவர்களோடு இடைப்பட்டார். இதனால் திருச்சபை தூய்மை அடைந்தது மட்டுமல்லாமல் பிரதான கட்டளையை நிறைவேற்றுதல் எங்கும் பரவ ஆரம்பித்தது. சமாரியாவில் மட்டுமன்றி பெந்தெகொஸ்தே அனுபவம் தொடர்ந்து மற்ற இடங்களிலும் நடைபெற்றது. இந்த தெய்வீக ஈடுபாட்டை நாம் 10ஆம், 16ஆம், 19ஆம் அதிகாரங்களில் படிக்கிறோம். இந்த பெந்தெகொஸ்தே அனுபவங்களை முன்வைத்தே சிலர் அப்போஸ்தலர்கள் புத்தகத்தை பெந்தெகொஸ்தே திருநாளின் முன்மாதிரிகள் என்று அழைக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள முன்மாதிரிகள் இன்றைய திருச்சபைக்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. கடந்த நிகழ்ச்சிகளில் ஆதி திருச்சபையில் காணப்பட்ட அநேக முன்மாதிரிகளை நாம் கற்றுக்கொண்டோம். உதாரணமாக 6ஆம் அதிகாரத்தில் உபதேசிக்கும் ஆவிக்குரிய வரத்திற்கும் நடைமுறை பணி செய்யும் ஆவிக்குரிய வரத்திற்கும் உள்ள வித்தியாசங்களை நாம் கண்டறிந்தோம். உபதேசிக்கும் ஆவிக்குரிய வரத்தினை பெற்றவர்கள் தேவனுடைய வார்த்தையை போதித்தலிலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இது திருச்சபைக்கு தேவையான சிறந்த முன்மாதிரியாகும். 7ஆம் அதிகாரத்திலே நாம் பார்த்த ஸ்தேவான் நடைமுறை பணிக்காக அழைக்கப்பட்டிருந்தாலும் போதக பணியிலே தீவிரமாய் இருந்ததை பார்த்தோம். 8ஆம் அதிகாரத்திலே உதவியாளராக அழைக்கப்பட்ட பிலிப்பு போதக பணி வரத்தினை பெற்றவனாய் சமாரியா பகுதி எங்கும் நற்செய்தி பணியிலே ஈடுபட்டான். இவர்கள் அனைவரும் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக முன்மாதிரிகளாக இருக்கிறார்கள். நாம் முன்னதாக அறிந்த வண்ணம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டு வரலாற்று புத்தகங்களை படிக்கும்போது அதில் உள்ள எடுத்துக்காட்டுகளையும் எச்சரிப்புகளையும் மிக கவனமாக நாம் பார்க்க வேண்டும். இக்கருத்தையே அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது என்று கூறுகிறார். அப்போஸ்தலர் புத்தகம் நமக்கு அநேக எடுத்துக்காட்டுகளை தருகின்றன. இங்கு எச்சரிப்புகளை காட்டிலும் அநேக எடுத்துக்காட்டுகள் உள்ளன. ஸ்தேவான் தான் பிரசங்கித்த செய்திக்காக உயிர் கொடுத்தது மிக பெரிய எடுத்துக்காட்டாகும்.
அவன் திருச்சபை நடைமுறை காரியங்களை கவனிக்கும் பொறுப்பில் இருந்தவன். தனது பொறுப்பில் மட்டும் அவன் சிறப்பான முறையில் ஈடுகொண்டது மட்டுமல்லாமல் போதிக்கும் வரத்திலும் சிறந்து காணப்பட்டான். இதனால் அவன் அன்றாட நடைமுறை பணியை செய்யும் வரத்தை மட்டும் பெற்றிராமல் உபதேசிக்கும் வரத்தையும் பெற்றவனாயிருந்தான். சிலர் ஸ்தேவானை ஏன் ஆரம்பத்திலே உபதேச பணியை செய்ய வைத்திருக்க கூடாது அல்லது ஆரம்பத்திலே திருச்சபையின் பெரிய தலைவராக நியமித்திருக்க கூடாது என்று எண்ணுவதுண்டு. வேதாகமத்தின்படி தலைமைத்துவத்தை குறித்ததான கொள்கை என்னவென்றால், ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே முதலாவது தலைமைத்துவத்தை நிரூபித்து காட்ட வேண்டும். எப்படி நிரூபிப்பது? ஸ்தேவான் தனக்கு கொடுக்கப்பட்ட அன்றாட பொறுப்புகளிலே உண்மை உள்ளவனாகவும் பொறுப்புள்ளவனாகவும் நடந்து கொண்டான். நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்படுகிற சிறிய பொறுப்புகளிலே நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? ஸ்தேவான் சாதாரண உதவியாளராக இருக்கும்போது மிகவும் பொறுப்புள்ளவனாக நடந்து கொண்டான். ஆகவே தான் போதிக்கும் வரத்தை பெற்றுக்கொண்டான். இவ்விதம் ஸ்தேவான் வாழ்க்கையில் காணப்பட்ட வரம் பெந்தெகொஸ்தே நாளின் மாதிரியை காட்டுகிறது. பெந்தெகொஸ்தே என்றால் ஆவிக்குரிய தன்மை என்று பொருள். ஸ்தேவான் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினாலே தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றினான். அவன் ஊழியத்தில் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை இருந்தது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக செயல்படுவதனால் ஆவியின் கனி நம் வாழ்க்கையிலே வெளிப்படுகிறது. ஆவியின் கனியே பரிசுத்த ஆவியானவர் ஒருவருக்குள் வாசம் செய்வதற்கு ஆதாரம். அது மட்டுமல்லாது பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் இருக்கும்போது ஆவிக்குரிய வரத்தினால் தேவனுடைய ஊழியத்தை செய்ய முடியும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக செயல்படுகிறவர் மட்டுமல்ல, நம் மூலமாகவும் செயல்படுகிறார். ஸ்தேவான் உண்மையிலே ஒரு ஆவிக்குரிய மனிதர். காரணம், அவர் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினாலே பிரசங்கித்தான். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் அவன் மேல் இருந்தது. புதிய ஏற்பாட்டு திருச்சபையின் அநேக செயல்பாடுகளுள் முக்கியமான ஒன்று பிரசங்கித்தல். ஆரம்ப காலத்தில் பேதுரு மட்டுமே வல்லமையாக பிரசங்கித்து வந்தார். ஆனால் 7ஆம் அதிகாரத்திலே ஸ்தேவான் பிரசங்கிப்பதை நாம் காண்கிறோம். ஸ்தேவான் மிக நீண்ட பிரசங்கத்தை செய்தான். 7ஆம் அதிகாரத்தில் இருக்கும் 60 வசனங்களில் சில வசனங்களை தவிர மற்ற அனைத்தும் ஸ்தேவானின் செய்தியால் நிரம்பி காணப்படுகிறது. வேதாகமத்தில் உள்ள புத்தகங்களை பற்றிய விளக்க உரைகளை கொடுப்பது பிரசங்கமாகிவிடாது. அநேகர் பிரசங்கம் செய்வதை விரும்புவார்கள். வேதாகமத்தை நன்றாக விளக்கி கூறுவார்கள். அப்படி செய்தால் அது ஒரு சிறந்த பிரசங்கமாக மாறிவிட முடியாது. சிலர் மிகவும் அழகாக எடுத்துக்காட்டுகளுடன் 3 குறிப்புகளை கொண்ட செய்தியை பிரசங்கிப்பார்கள். அதுவும் சிறந்த பிரசங்கமாக மாறிவிடாது. பிரசங்கம் செய்தல் ஆவிக்குரிய வரம். பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையின் உதவியால் பிரசங்கம் செய்யாவிட்டால் அது எவ்விதத்திலும் பலன் கொடுக்காது. ஆகவே அப்போஸ்தலர் புத்தகத்தில் நாம் பார்க்கும் பிரசங்கங்கள் நம்முடைய திருச்சபைக்கு முன்மாதிரியாக இருக்கட்டும்.
ஸ்தேவான் தனது ஒரு செய்தியிலே பழைய ஏற்பாட்டில் உள்ள 39 புத்தகங்களின் கருத்தையும் எடுத்து கூறினான். ஸ்தேவான் 25 நிமிடங்களுக்குள்ளாக பழைய ஏற்பாட்டின் அனைத்து புத்தகங்களின் கருத்தையும் தெளிவாக சுருக்கமான முறையில் எடுத்து கூறியுள்ளான். ஆபிரகாம் தொடங்கி யூத மக்கள் பாபிலோன் தேசத்தில் சிறையிருப்பு அடைந்தது வரையிலான எபிரேய மக்களின் முழு வரலாற்றையும் தனது செய்தியில் அவன் கூறினான். எபிரேய மக்களின் வரலாற்றை தனது பிரசங்கத்தில் ஸ்தேவான் கூறியதற்கு ஒரு நோக்கம் இருந்தது. இங்கு அவனுடைய செய்தி நற்செய்தி பிரசங்கமாக இருக்கவில்லை. தனது செய்தியை தன்னை சுற்றியிருந்த யூத சமய தலைவர்களுக்கே பிரசங்கித்தான். காரணம், அவர்கள் தேவனின் கிருபையையும் தேவனின் அன்பையும் தேவன் கொடுத்த ரட்சிப்பையும் புறக்கணித்தார்கள். தேவன் அவர்களுக்கு செய்த நன்மையான காரியங்களை உதாசீனம் பண்ணினார்கள். தேவனின் நற்செயல்களை வெறுத்த அவர்கள் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவை நம்பாமல் அவரையும் புறக்கணித்தார்கள். ஆகவே தான் ஸ்தேவான் தனது பிரசங்கத்தை முழுவதுமாக யூத மத தலைவர்களுக்கே பிரசங்கித்தான். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் பெற்ற விடுதலையை ஸ்தேவான் தனது செய்தியில் மிகவும் ஆணித்தரமாக கூறினார். காரணம், இச்சம்பவம் ரட்சிப்பின் செய்தியை பற்றியதாகும். மோசே என்பவன் 40 ஆண்டுகாலம் பார்வோன் அரண்மனையில் வாழ்ந்து வந்தான். எரியும் முட்செடியின் அருகே தேவனின் அழைப்பை பெற்ற அவனை இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும் கருவியாக தேவன் தெரிந்து கொண்டார். முக்கியமான பஸ்கா பண்டிகையை அவர்களுக்கென தேவன் ஏற்படுத்தி மோசேயின் மூலமாக அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தையும் கொடுத்தார். எபிரேய மக்களின் வரலாற்றை சுருக்கமாக கூறிய ஸ்தேவான் யூத சமய தலைவர்களை பார்த்து, நீங்கள் மோசேயை புறக்கணித்தீர்கள், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் உங்களுக்கு கொடுத்த விடுதலையை புறக்கணித்தீர்கள். நீங்கள் திரும்பவும் எகிப்திற்கு போக விரும்பி பொன்னாலான ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை உங்கள் முன் சுமந்து கொண்டு மீண்டும் எகிப்திற்கு போய் கன்றுக்குட்டியை தெய்வமாக வணங்கிய அவர்களிடம் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை இந்த கன்றுக்குட்டி தெய்வமே மீட்டெடுத்தது என்று சொல்ல நினைத்து மோசேயையும் தேவனின் ரட்சிப்பையும் தேவனின் நியாயப்பிரமாணத்தையும் புறக்கணித்தீர்கள். மேலும் தேவனின் கட்டளைக்கு பாத்திரவான்களாக நீங்கள் நடந்து கொள்ளவில்லை என்று ஸ்தேவான் தனது செய்தியில் கூறினான். இயேசு கிறிஸ்து தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மேசியா என்பதை தனது செய்தியில் வலியுறுத்தி கூறினான். எபிரேய வரலாற்றின் முக்கிய சம்பவங்களை கூறிய ஸ்தேவானின் முடிவான வார்த்தைகள், வணங்கா கழுத்துள்ளவர்களே, நீங்கள் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன் அறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுதும் நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாய் இருக்கிறீர்கள். தேவதூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள் என்றான்.
ஸ்தேவானின் இந்த வார்த்தைகளை கேட்டபோது யூத தலைவர்கள் கோபமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். ஆனால் ஸ்தேவானோ பரிசுத்த ஆவியில் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானம் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது யூத தலைவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பாக தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கலற்றி சவுல் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். இரத்த சாட்சியாக மரித்த ஸ்தேவான் இன்றும் திருச்சபைக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். ஸ்தேவானை போன்ற விசுவாசம் நம்மிடம் இருக்கிறதா? இயேசுவுக்காக மரிக்க நாம் ஆயத்தமா? அன்பானவர்களே, தன்னை கல்லெறிந்து அணு அணுவாக கொன்று கொண்டிருக்கும் மக்களை ஸ்தேவான் மன்னித்தான். நமக்கு எதிராளிகளாக நிற்பவர்களை நாம் மன்னிக்கிறோமா? நாமும் ஸ்தேவானைப் போல வாழ வாஞ்சிப்போம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மேசியாவாகிய இயேசுவின் மேல் முழு நம்பிக்கையும் வைப்போம். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவான் தனது செய்தியின் மூலம் எபிரேய மக்களின் வரலாற்றை முக்கியப்படுத்தி கூறாமல் யூத சமய தலைவர்களின் வாழ்க்கையில் காணப்பட்ட குற்றங்களை விளக்கி கூறுகிறார். யூத சமய தலைவர்களை பார்த்து ஸ்தேவான், தேவனையும் தேவன் உங்களுக்காக செய்த அனைத்து காரியங்களையும் நீங்கள் புறக்கணித்தீர்கள். மேலும் தேவனுடைய கிருபையையும் தேவனுடைய ரட்சிப்பையும் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தையும் தேவன் உங்களுக்கு தந்த தலைவர்களையும் கடந்த காலத்தில் நீங்கள் புறக்கணித்ததும் மட்டுமல்லாமல் இப்பொழுதும் தேவனை நீங்கள் புறக்கணிக்கிறவர்களாகவும் வணங்கா கழுத்துள்ளவர்களாகவும் இருக்கிறீர்கள் என்று கூறினார். வணங்கா கழுத்துடையவர்கள் என்பதற்கு அர்ப்பணிக்கும் தன்மை அற்றவர்கள் என்று பொருள். ஸ்தேவானின் செய்தி யூத சமய தலைவர்களின் மனதை குத்தக்கூடியதாய் இருந்தது. இந்த செய்திக்காகவே ஸ்தேவான் மரித்தான். அவன் மரிக்கும் போதும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தான். ஸ்தேவான் மரிக்கும் சமயத்தில் தேவனை குறித்தும் கிறிஸ்துவை குறித்தும் ஒரு தரிசனத்தை கண்டான். ஆகவே அவன் கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட்டதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. அவன் கண்ட தரிசனத்தின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு உண்மையான தேவனையும் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்திருந்தான். தேவனை அறிதலே ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய முக்கிய காரியமாகும். ஸ்தேவானின் வாழ்க்கையில் இருந்த தேவனை தரிசிக்கும் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். அதுவே வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய முக்கிய செயலாகும்.
ஸ்தேவானைப் போல தேவனையும் கிறிஸ்துவையும் அறியும் போது மட்டுமே வாழ்க்கை உண்மையுள்ளதாக அமையும். தேவன் விரும்பிய வண்ணமே ஸ்தேவானின் மரணம் இருந்தது. அவன் மரிக்கும் போதும் தன்னை கொன்றவர்களை தேவன் மன்னிக்கும்படி அவர்களுக்காக மன்னிப்பு ஜெபத்தை ஸ்தேவான் செய்தான். இவ்விதம் இரத்த சாட்சியாக ஸ்தேவான் மரித்துக் கொண்டிருக்கும் இடத்திலே ஒரு மனிதனை நாம் சந்திக்கிறோம். உலகத்தில் வாழ்ந்த விசுவாசிகளில் சிறந்தவர், அப்போஸ்தலருக்கெல்லாம் அப்போஸ்தலராயிருந்தவர், புதிய ஏற்பாட்டில் இருந்த பாதி புத்தகங்களை எழுதியவர், ஒரு சிறந்த போதகர், சிறந்த ஆசிரியர், சிறந்த எழுத்தாளர். அந்த மனிதர் தான் ஸ்தேவானை கல்லெறிந்து கொன்ற சாட்சிக்காரர்களின் வஸ்திரங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தார். யூதர்களின் சட்டப்படி ஒருவன் குற்றம் செய்வதை மற்றொருவன் பார்த்து கொண்டிருப்பானேயானால் அவனும் அந்த மனிதனோடு இணைந்து குற்றம் புரிந்ததற்கு சமமாகிவிடும். நம் நாட்டின் சூழ்நிலைக்கு இந்த சட்டத்தை சற்றேனும் யோசித்து பார்க்க கூட முடியாது. சனகரீப் சங்கத்தின் உறுப்பினராகவும் ரோம குடியுரிமை பெற்றவனும் தர்சு பட்டணத்தை சேர்ந்தவனுமான சவுல் சனகரீப் சங்கத்தின் சார்பாக ஸ்தேவானின் சாவுக்கு ஒப்புதல் தெரிவித்திருந்தான். ஆகவே கற்களை கொண்டு எறிந்து ஸ்தேவானை கொலை செய்த மற்றவர்களைப் போல சவுலும் ஸ்தேவானை கொலை செய்தான். இவ்விதம் தர்சு பட்டணத்து சவுலுக்கு ஸ்தேவானின் சாவில் ஒரு பங்கு இருந்தது. ஸ்தேவான் மரித்து போனான். சாதாரண மரணமா? இல்லை. அவன் இரத்த சாட்சியாக இயேசுவுக்காகவும் அவன் செய்த பிரசங்கத்திற்காகவும் மரித்தான். ஸ்தேவான் மரித்து போனாலும் அவன் செய்த பிரசங்கம் மிக பெரிய பலனை கொடுத்தது. அப்போஸ்தலர் புத்தகத்தில் இடம்பெற்ற ஒவ்வொரு பிரசங்கமும் அபிஷேகம் பண்ணப்பட்ட செய்தியாகவும் நற்செய்தியாகவும் வேதாகமத்தை சார்ந்த செய்தியாகவும் கிறிஸ்துவை பற்றிய செய்தியாகவும் பலனை கொடுக்கும் செய்தியாகவும் இருந்தது. ஸ்தேவானின் பிரசங்கம் எந்த வகையில் பலன் கொடுத்தது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் ஸ்தேவானின் பிரசங்கமும் இயேசுவுக்காக நிலைத்து நின்ற அவனது வாழ்க்கையும் தர்சு பட்டணத்தை சேர்ந்த சவுல் வாழ்க்கையிலே மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. சவுல் மனமாற்றம் அடைந்தான். சவுலின் மனமாற்றத்தை அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் கூறுகிறது. மனமாற்றத்திற்கு பின் சவுல் பவுல் என்ற பெயரால் அழைக்கப்பட்டார். சவுலின் மனமாற்றத்திற்கு ஸ்தேவானின் சாட்சியான வாழ்க்கையே முக்கிய காரணமாயிருந்தது. தான் செய்த பிரசங்கம் எந்த விதத்தில் பலன் கொடுத்தது என்பதை அறியாமல் ஸ்தேவான் மரித்து போனான். தன் பிரசங்கமும் பிரசங்கத்திற்காகவே தன் உயிரை அர்ப்பணித்ததும் சவுல் என்ற மனிதனின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை ஸ்தேவான் அறிந்திருக்க முடியாது. தான் இயேசுவுக்காகவும் சுவிசேஷத்திற்காகவும் தன் உயிரையே கொடுத்ததால் சவுல் என்ற மனிதன் பவுலாக மாறி உலகமெங்கும் நற்செய்தியை எடுத்து சென்று அநேக திருச்சபைகளை கட்டி எழுப்பினார் என்ற உண்மை ஸ்தேவானுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஸ்தேவானின் வாழ்க்கை, அவனின் ஊழியம், அவனின் இரத்த சாட்சியான மரணம் பவுல் என்ற மனிதனின் வாழ்க்கையிலே எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு பலனை கொடுத்தது.
இங்கிலாந்து நாட்டிலே மிகவும் வல்லமையாக பிரசங்கிக்கும் ஒரு பிரசங்கியார் இருந்தார். தேவன் தன் இருதயத்தில் பேசும் செய்திகளையே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலும் மக்களுக்கு போதிப்பார். அவ்விதம் ஒரு நாள் ஞாயிறு ஆராதனைக்காக செய்தி ஆயத்தம் செய்தபோது ஒரு குறிப்பிட்ட செய்தியை பேசுமாறு தேவ ஆவியானவர் அந்த பிரசங்கியாருக்கு உணர்த்தினார். அந்த பிரசங்கம் முழுவதும் சபையின் ஆண்களுக்காகவே இருந்தது. செய்தியை கொடுத்த பின் அர்ப்பணிப்புக்கான அழைப்பை கொடுக்க வேண்டும் என்று தேவன் அந்த பிரசங்கியாருடன் பேசினார். ஞாயிறு காலை நேரம் எங்கும் பனித்துளிகள் விழுந்து கொண்டிருந்தது. பிரசங்கியார் ஆலயத்திற்கு வந்தார். ஒரு ஆண்களும் திருச்சபையின் ஆராதனைக்கு வரவில்லை. பெண்களே வந்திருந்தனர். பிரசங்கியாருக்கு சந்தேகம் எழும்பிற்று. தான் ஆயத்தம் செய்த பிரசங்கத்தை மாற்ற எண்ணம் கொண்டார். ஆனால் ஆவியானவர் கொடுத்த செய்தியை பிரசங்கிக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கியது. பிரசங்க நேரம் வந்தது. தேவன் அவருக்கு கொடுத்த செய்தியையே பேசினார். செய்திக்கு பின் அர்ப்பணிக்கும் நேரமும் கொடுக்கப்பட்டது. யாவரும் ஜெப நிலையில் இருக்கும்போது ஆர்கன் வாசித்துக் கொண்டிருந்த மெலிந்த உருவமுடைய வாலிபன் முன் வந்து தன் வாழ்க்கையை இயேசுவுக்காய் அர்ப்பணம் செய்தான். அந்த வாலிபனே பின்பு ஆப்பிரிக்கா பகுதியில் சென்று மிகுந்த பலன் கொண்ட ஊழியத்தை செய்தான். அவர்தான் டேவிட் லிவிங்ஸ்டன். ஆவியானவரின் சத்தத்திற்கு அந்த பிரசங்கியார் செவி கொடுத்து கீழ்ப்படிந்ததினால் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த மக்கள் ரட்சிப்பின் நற்செய்தியை கேட்க முடிந்தது. பரலோகத்திற்கு நேராக அவர்கள் செல்ல முடிந்தது. அந்த பிரசங்கியார் மெலிந்த உருவத்தில் இருந்த டேவிட் லிவிங்ஸ்டனை பார்க்கவில்லை. ஆனால் அவருடைய செய்தி பெரிய பலனை கொடுத்தது. இதே வகையில்தான் ஸ்தேவானின் பிரசங்கம் அமைந்திருந்தது. ஸ்தேவானை பொறுத்தவரையில் தன் பிரசங்கத்திற்கு கிடைத்த பலன் அவன் மேல் பட்ட கற்களால் இருக்கலாம். ஆனாலும் தேவனின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தவனாய் தனது செய்தியை கூறினான். தான் செய்யும் பிரசங்கத்தினால் தன் உயிரை இழக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது என்பதை நன்கு அறிந்தும் இயேசுவை பற்றிய செய்தியை மிகவும் தைரியமாக ஸ்தேவான் பிரசங்கித்தான். அவன் செய்த பிரசங்கம் தேவனால் கொடுக்கப்பட்டது. ஆகவே தான் அந்த பிரசங்கம் மாபெரும் பலனை கொடுத்தது. 7ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவானின் மரணத்தின் போது நாம் சந்திக்கும் சவுல் 8ஆம் அதிகாரத்திலே திருச்சபையின் விசுவாசிகளை மிகவும் கடுமையாக துன்பப்படுத்தினான். எருசலேமில் இருந்த அனைத்து விசுவாசிகளுக்கும் மிகுந்த துன்பம் உண்டானது. அப்பொழுது அப்போஸ்தலர்களை தவிர மற்ற யாவரும் யூதேயா, சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள். தேவபக்தியுள்ள மனுஷர் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்காக துக்கம் கொண்டாடினார்கள். சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷர்களையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து திருச்சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். ஆனால் சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள்.
தர்சு பட்டணத்து சவுல் மிகவும் அதிகமாக இயேசு கிறிஸ்துவை வெறுத்தான். ஆகவே தான் 9ஆம் அதிகாரத்திலே சவுல் எருசலேமில் கைது செய்த மக்களை கொலை செய்யும்படி எண்ணினான். மேலும் எருசலேமில் உள்ள சீசர்களை மட்டும் கைது செய்ததில் அவனுக்கு திருப்தி ஏற்படாமல் தமஸ்கு பட்டணத்தில் வாழ்ந்த விசுவாசிகளையும் கைது செய்து எருசலேமுக்கு கொண்டு வர பிரதான ஆசாரியரிடத்தில் நிருபங்களை கேட்டு வாங்கி கொண்டு சீரியா நாட்டில் உள்ள தமஸ்குவுக்கு புறப்பட்டு சென்றான். அவ்விதம் அவன் தமஸ்குவுக்கு செல்லும் போது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிறான். அதனால் அற்புத விதமாக மனமாற்றம் பெற்றான். புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த சவுல் ஒரு அற்புத மனிதனா அல்லது மாயமாலக்காரனா என்பதை அவருடைய மனமாற்றம் அடைந்த வாழ்க்கை மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். தமஸ்குவுக்கு செல்லும் வழியில் மனமாற்றம் அடைந்த பவுல் உடனடியாக ஊழியத்திற்கு சென்றது போல் அப்போஸ்தலர் புத்தக குறிப்புகள் தோற்றமளிக்கிறது. ஆனால் மனமாற்றம் பெற்ற உடன் நடந்த காரியங்களை பவுல் அப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே கூறியிருக்கிறார். பவுலின் மனமாற்றத்திற்கும் அவர் ஊழியத்தில் பங்கு கொண்ட நாளுக்கும் இடையே உள்ள இடைப்பட்ட நாட்களில் நடைபெற்ற சம்பவங்களுக்கு கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் விளக்கம் அளிக்கிறது. பவுல் மனமாற்றம் அடைந்த பின்பு அரபியா நாட்டிற்கு சென்றார். அரபிய பாலைவனத்திலே பவுல் எத்தனை வருடங்கள் தங்கினார் என்று வேத அறிஞர்களுக்குள்ளே சந்தேகங்கள் காணப்படுகின்றன. சிலர் 3 வருடங்கள் என்றும், வேறு சிலர் 4 வருடங்கள் என்றும், மற்றவர்கள் 14 வருடங்கள் பவுல் அரபியா பாலைவனத்தில் இருந்திருக்க வேண்டும் என்று நம்புகின்றனர். இப்படி வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஏறக்குறைய 3 வருடம் பவுல் அரபிய பாலைவனத்தில் இருந்தது உண்மையே. அரபிய பாலைவனத்தில் பவுல் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவுடன் 3 வருடம் செலவிட்டார். அங்கு கிறிஸ்து அனைத்து காரியங்களையும் தனக்கு கற்றுக் கொடுத்தார் என்று பவுல் அப்போஸ்தலன் கலாத்தியர் நிருபத்தில் கூறுகிறார். அரபிய பாலைவன அனுபவத்திற்கு பின்பு 14 வருடங்களுக்கு பிறகு பவுல் எருசலேமுக்கு சென்று முதல் முறையாக மற்ற அப்போஸ்தலர்களை சந்தித்ததாக அவர் கூறுகிறார். ஒருவேளை அரபிய பாலைவன அனுபவத்தின் மூலம் தான் ஒரு அப்போஸ்தலனாக நியமிக்கப்பட்டேன் என்பதை மற்ற அப்போஸ்தலர்களுடன் பவுல் பகிர்ந்து கொண்டிருக்கலாம். மற்ற அப்போஸ்தலர்களைப் போல தானும் இயேசுவுடன் 3 ஆண்டுகள் இருந்ததாக கூறியிருக்க வேண்டும். அரபிய பாலைவனத்தில் கற்றுக்கொண்டவைகளை பவுல் ஏன் மற்ற அப்போஸ்தலருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும்? இயேசுவுடன் 3 ஆண்டுகள் இருந்தவர்களுக்கு மட்டுமே அவரை பற்றியதான அனைத்து உண்மைகளும் தெரிந்திருக்கும். ஆகவே தான் இயேசுவிடம் இருந்து கற்றுக்கொண்ட அவரை பற்றிய காரியங்களை முதல் முறையாக அப்போஸ்தலர்களை சந்திக்கும் போது பவுல் பகிர்ந்து கொண்டார். ஆகவே யூதர் அல்லாத மக்கள் மத்தியில் ஊழியம் செய்ய பவுலுக்கு அவர்கள் அனைவரும் ஒருமனதாக ஒப்புதல் அளித்தார்கள். தேவனும் பவுலை அவ்விதமான ஊழியத்திற்காகவே அழைத்தார்.
பழைய ஏற்பாட்டை நன்கு அறிந்திருந்த, யூத சமய காரியங்களின் அனைத்து நுணுக்கங்களையும் நன்கு தெரிந்திருந்த கல்விமானாகிய பவுல் யூத சமய தலைவர்களுக்காகவோ யூத மக்களுக்காகவோ ஊழியக்காரனாக அனுப்பப்பட்டிருக்கலாம். அதே வேளையில் இறையியல் தத்துவங்களை நிரம்ப அறியாத மீன்பிடிக்கும் தொழிலையே செய்து வந்த பேதுரு, யோவான், யாக்கோபு போன்றவர்கள் யூதர் அல்லாத மக்கள் மத்தியில் ஊழியத்திற்கு அனுப்பப்பட்டு இருக்கலாம். ஆனால் தேவனின் சித்தமும் தேவனின் திட்டமும் வேறு விதமாயிருந்தது. திருச்சபை வரலாற்றை நாம் சற்று பின்னோக்கி பார்க்கும்போது படித்த மேதையாகிய ஜான் வெஸ்லி என்பவர் நிலக்கரி சுரங்கங்களிலே பணியாற்றிய சாதாரண மக்களிடம் சென்று ஊழியத்தை செய்தார். அநேகர் ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தப்பட்டார்கள். மிகவும் குறைந்த அளவே படித்த DL மூடி என்பவர் பல்கலைக்கழகங்களுக்கு சென்று ஊழியம் செய்தார். படிப்பறிவற்ற இவரின் ஊழியத்தின் மூலம் அநேகர் கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொண்டார்கள். சாதாரணமான மக்களை கொண்டு அதிசயமிக்க காரியங்களை தேவன் செய்கிறார். படித்த மேதையாகிய பவுல் புறஜாதி மக்களிடம் ஊழியம் செய்யும்படியாக அனுப்பப்பட்டார். அதிக படிப்பறிவு அல்லாத மற்ற அப்போஸ்தலர்களை அக்கால இறையியல் வல்லுநர்கள் மத்தியில் ஊழியம் செய்ய தேவன் அனுப்பினார். தேவனின் செயலை நம்மால் நிர்ணயிக்க முடியாது. அவருடைய வழிகள் நம் கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கின்றன. அன்பானவர்களே, திருச்சபைகளை பாழாக்கிக் கொண்டிருந்த மிகவும் கொடிய விதமாய் விசுவாசிகளை கொடுமைப்படுத்தின பவுலை தேவன் சந்தித்தார். பவுல் தம்மை தேவனுக்கென்று அர்ப்பணம் செய்தார். பெரிய அப்போஸ்தலனாக மாறினார். உலகமெங்கும் சென்று சுவிசேஷத்தின் வாசனையை பரப்பினார். நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணிப்போமா? நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்காக செயல்பட முயற்சிப்போமா? தேவனுக்கென்று தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் உள்ளங்களை தேவன் இன்றும் தேடுகிறார். அவருக்கென்று நம்மை அர்ப்பணிப்போம். கிறிஸ்துவின் தீபங்களாக அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்துவோம்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.